ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராம சமையலில் இன்றைக்கி நம்ம சிக்கன் லெக் எடுத்துருக்குறோம். அதை வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு 7 லெக்கு வாங்கியிருக்கிறோம், சிக்கன் லெக்கு. அதை வந்து இந்த மாதிரி கீறி விட்டுட்டோம். இந்த மாதிரி கீறி விட்டோம்னா தான் இந்த மசாலாலாம் உள்ள உப்பு காரம்லாம் பிடிக்கும். அதனால தான் இந்த மாதிரி கீறி வச்சுருக்குறோம். இதில் போடுறதுக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்த்தீங்கன்னா, மிளகாத்தூள் 1 ஸ்பூன் எடுத்துருக்குறோம். கார்ன்ஃப்ளவர் வந்து 3 ஸ்பூன் எடுத்துருக்குறோம். மல்லித்தூள் 1 ஸ்பூனு, மிளகாத்தூள் 1 ஸ்பூனு, சிக்கன் மசாலா அரை ஸ்பூன் எடுத்துருக்குறோம். பிரியாணி மசாலா இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு வச்சு அரைச்சது அது 1 ஸ்பூன் எடுத்துருக்குறோம். அரிசி மாவு 1 ஸ்பூன் எடுத்துருக்குறோம். வெள்ளை எள்ளு அரை ஸ்பூன் எடுத்துருக்குறோம். உப்பு தேவையான அளவுக்கு எடுத்துருக்குறோம். இதில் மஞ்சத்தூள் கொஞ்சம் எடுத்துருக்குறோம், ஒரு சிட்டிகை அளவுக்கு. வாங்க இந்த சிக்கன் லெக்கை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இதில் போட்டு மசாலா பரட்டிக்கலாம். நாம் எடுத்த மசாலாலாம் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் சேர்த்திக்கலாம். இதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். சிக்கன் லெக் பெரட்டுற அளவுக்கு மட்டும் இந்த மசாலாவை நல்லா பெரட்டிக்கலாம். இந்த மாதிரி இருந்தால் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம், உப்பு காரம் இல்லாமல். இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனோட லெக்கில் இந்த மாதிரி மசாலா தடவிக்கலாம். இதில் காரம் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கிறேன், ஏன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுக்காக தான். பெரியவங்களாக இருந்தால் நீங்கள் கொஞ்சம் காரம் சேர்த்து போட்டுக்கோங்க.
எல்லா லெக்கையும் நம்ம மசாலா சேர்த்துக்கிட்டோம். ஒரு அரை மணி நேரம் விட்டுட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இதை மூடி வச்சிடலாம் வாங்க. இப்போ சிக்கன் லெக்கு ஃப்ரை பண்ணுறதுக்கு நம்ம அடுப்பில் கடாயை வச்சு சூடாயிருச்சு. நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கலாம், ஏன்னா லெக்கு நம்ம போட்டு எடுக்கணும். சின்ன சின்ன பீஸாக இருந்தால் எண்ணெய் கம்மியாக இருந்தால் போதும். எண்ணெய் சூடாகட்டும், நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ நம்ம லெக்கு போட்டுக்கலாம். இதே கொஞ்சம் முழு லெக்காக இருக்கிறதுனால நல்லா வேகாது. கொஞ்சம் திருப்பி விட்டு நல்லா கொஞ்சம் சிம்மில் வச்சு தான் வேக வைக்கணும். அப்போ தான் வேகும். நம்ம சின்ன சின்ன பீஸ் போடுறது சீக்கிரம் வேகும். இது வந்து சீக்கிரம் வேகாது. கொஞ்சம் சிம்மில் வச்சு நம்ம வேக வச்சுக்கணும். 2-3 டைம் திருப்பி திருப்பி விட்டு வேக விட்ருக்குறோம். கொஞ்சம் நல்லா திருப்பி விட்டு வேக வச்சோம்னா தான் வேகும். ஏன்னா இந்த லெக்கு அந்தளவுக்கு சீக்கிரம் வேகாது. அதனால் இந்த மாதிரி 2-3 டைம் திருப்பி விட்டு வேக வைக்கணும். நம்ம வெள்ளை எள்ளு கொஞ்சம் சேர்த்தோம். அது வந்து நல்லா பாருங்கள், இந்த மாதிரி மேலெல்லாம் இருக்குது, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். திரும்பவும் நம்ம சேர்த்து விட்டுடலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. பார்க்கும்போதே தெரியுது நல்லா வெந்திருக்குதுன்னு. நம்ம எல்லாமே செஞ்சுக்கலாம் அதே மாதிரி. பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக வந்துருக்குது, சூப்பராகவும் இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி சிக்கன் வாங்கும்போது லெக் பீஸ் தர சொல்லி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க.
நம்ம எல்லாமே இதே மாதிரி போட்டு பொரித்து எடுத்துட்டோம். நீங்களும் இதே மாதிரி சிக்கன் வாங்கும்போது லெக் பீஸ் போட சொல்லி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கு. நம்ம வேறு எதுவுமே சேர்க்கல. வீட்டில் இருக்கக்கூடிய மசாலா பொருட்கள் சிம்பிளானது மட்டும் தான் போட்டிருக்கிறோம். நான் செஞ்ச சிக்கன் லெக் பீஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன்.